எத்தனை எத்தனை ஆசைகள் என் நெஞ்சில் இத்தரை மீதினிலே புன் முத்து ரசூல் புண்ணிய ரவுலா ஷரீஃபினை என் கண்ணில் கண்டு தரிசிக்கவே. எத்தனை எத்தனை ஆசைகள் என் நெஞ்சில் இத்தரை மீதினிலே முத்து ரசூல் புண்ணிய ரவுலா ஷரீஃபினை என் கண்ணில் கண்டு தரிசிக்கவே. கண்ணும் கசியுது கல்பும் முருகுது காரண நபிமணியே என் கண்கள் தேடுது. கண்ணும் கசியுது கல்பும் முருகுது காரண நபிமணியே என் கண்கள் தேடுது. மெய்யும் சிலிர்க்குது மேனி சிலிர்க்குது மேன்மை திருநபியே மென்மேலும் தேடுது. அகிலத்தின் அருட்கொடையே என்னுயிரே மாதவ திருவருளே பேரொளியே ரூஹது மன்னதில் முடிந்தது என்கின்ற கபருக்குள் உம் திருமுகத்தை என் வாழ்வினில் என்னாலும் காணணுமே. எத்தனை எத்தனை ஆசைகள் என் நெஞ்சில் இத்தரை மீதினிலே முத்து ரசூல் புண்ணிய ரவுலா ஷரீஃபினை என் கண்ணில் கண்டு தரிசிக்கவே.